ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து Honda Bike வந்து யூஸ் பண்ணுவாங்க, Honda ஸ்கூட்டி வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் Hornet வாங்க போவாங்க, ஷைன் வாங்க போகிறாங்க. Honda வந்து நல்லா சேல் ஆகிட்டு இருக்க ஒரு பிராண்டு தான் இந்தியாவில். Hondaவில் வந்து CBS அப்படின்னு சொல்லுவாங்க, கம்பைன்டு Breaking சிஸ்டம், சுருக்கமாக காம்பி Breaking சிஸ்டம். இதை வந்து லிங்க்டு Breaking சிஸ்டம் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. 2009 Activa வந்து இது இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணாங்க. Activa வுக்கு பிறகு வந்து Dio, Activa 3G, Activa i, Hornet, Shine, Unicorn இது மாதிரி எல்லா பைக்லேயும் வந்து இந்த CBS technology வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த CBS technology அப்படிங்கிறது ஒரு ABS மாதிரி தான் வந்து செயல்படும். ஆன்டி லாக்கிங் Breaking சிஸ்டம் எப்படி வந்து ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி தான் இந்த CBSும். இதை வந்து Honda மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. வேறு எந்த ஒரு டூ வீலர் கம்பெனியும் வந்து இதை வந்து யூஸ் பண்ணது கிடையாது. இதோட ஒர்க்கிங் எப்படி இருக்கும் அப்படின்னா, பைக்கில் வந்து வேகமாக போயிட்டுருக்கோம், ஒரு 60 கிலோமீட்டர் Speed க்கு மேலே வந்து போயிட்டுருக்கோம், இல்லை ஸ்கூட்டியில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா சடனாக வந்து ஃப்ரண்ட் பிரேக்கை மட்டும் நம்ம அப்ளை பண்ணுறோம், இல்லைனா ரியர் பிரேக்கை மட்டும் நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் செகண்டுக்கு வந்து வீல் வந்து லாக் ஆயிரும். வீல் லாக் ஆகுறது அப்படின்னா நீங்கள் பிரேக் அடிச்சுட்டு பிரேக் லிவரை விட்டாலுமே கூட வீல் வந்து நகராமல் அப்படியே நிற்கும். அது மாதிரி சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா ஸ்கிட் ஆகும் வண்டி. இப்படி ஸ்கிட் ஆகுறதுனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகும், நம்ம கீழே விழுந்துருவோம். இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணக்கூடியதான் அந்த CBS. இந்த CBS வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, ஸ்கூட்டியில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து லெஃப்ட் பிரேக்கை மட்டும்தான் அப்ளை பண்ணுவாங்க. ரைட்டு பிரேக்கை விட லெஃப்ட் பிரேக்கை தான் வந்து அதிகமாக வந்து அப்ளை பண்ணுவாங்க. அந்த லெஃப்ட் பிரேக் வந்து ரியர் பிரேக்கு. ரியர் பிரேக்கை நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 70% வந்து பிரேக் வந்து பேக் வீலுக்கும், ஒரு 30% பிரேக் வந்து ஃப்ரண்ட் வீலுக்கும் வந்து அப்ளை ஆகும். அப்போ ஒரு வீலில் நம்ம பிரேக் அடித்தா மட்டும்தான் வந்து ஸ்கிட் ஆகும், ரெண்டு வீலுக்குமே வந்து பிரேக் வந்து அப்ளை ஆகும். இதுவே வந்து ஒரு Hornet பைக்கில் போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து பேக் பிரேக்கு ரியர் பிரேக் அடிக்கிறோம் அப்படின்னா ரியருக்கு 70%-உம் ஃப்ரண்ட்டுக்கு வந்து 30%-உம் வந்து அப்ளை ஆகும். இந்த மாதிரி வந்து கம்பைன் பண்ணி வந்து பிரேக் வந்து அப்ளை ஆகிறதுனால ஸ்கிட் ஆகிறது வந்து குறையும். இதனால் வந்து ஆக்சிடென்ட் வந்து குறையும், நம்ம கீழே வந்து விழுவ மாட்டோம், நமக்கு வந்து ஒரு grip இருக்கும், டயருக்கும் ரோடுக்கும் உள்ள ஃப்ரிக்ஷன் வந்து நல்லபடியாக வந்து மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி இந்த CBS Breaking சிஸ்டம் வந்து ஸ்கிட் ஆகிறத வந்து குறைக்கும். இருந்தாலுமே கூட CBS Breaking சிஸ்டமை யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூஸில் வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ப்ரொபோர்ஷன் வந்து தப்பாக வச்சுறாங்க. ஒரு சர்வீஸ் பண்ண வண்டியை சர்வீஸ் பண்ண கொடுக்குறோம் அப்படின்னா 70-30 இந்த ப்ரொபோர்ஷனை வந்து மாற்றி வச்சிடுறாங்க. இதனால வந்து இந்த Breaking சிஸ்டம் வந்து எஃபெக்டிவாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த CBS attach ஆன பைக்கை வந்து ஓட்டிட்டு வேற ஒரு பைக்கை நார்மல் பைக்கை ஓட்டும் போது ஓட்ட வந்து கஷ்டமாக இருக்குது, இது வந்து அவ்வளோ கரெக்டாக இல்லை, சரியாக இல்லை அப்படின்னு வந்து இந்த CBS Breaking சிஸ்டம் பற்றி வந்து சொல்கிறாங்க. ஆக நீங்கள் வந்து Honda Bike வாங்க போகிறீங்க அப்படின்னா நார்மல் Bike வாங்க போகிறீங்களா இல்லை CBS வச்ச Bike வாங்க போகிறீங்களா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு வாங்குங்க. டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. CBS வச்ச Bike வந்து எப்படி இருக்குது அப்படின்னு ஓட்டுறவங்க கிட்ட வந்து நிறையா வந்து ரிவ்யூஸ் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பைக்கை வந்து சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.